Palladam அருகே பணிக்கம்பட்டியில் புதிதாக கட்டப்பட்டு வரும் கழிவுநீர் கால்வாய் விழுந்து பெண் பலி. முறையான பாதுகாப்பு வசதிகள் இன்றி கட்டுமான பணிகள் நடைபெற்று வருவதால் ஏற்பட்ட விபரீதம். திருப்பூர் மாவட்டம் palladam அருகே பணிக்கம்பட்டி கிராமத்தில் புதிதாக கழிவுநீர் கால்வாய் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. ஆறு அடி ஆழத்திற்கு அமைக்கப்பட்டுள்ள இந்த கழிவு நீர் கால்வாய் திட்டப்பணிகள் முழுவதுமாக நிறைவடையாத நிலையில் எந்தவித பாதுகாப்பு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளாமல் திறந்த வெளியில் போடப்பட்டுள்ளது. இந்நிலையில் அதே பகுதியில் வசித்து வந்த அம்மாசை என்பவரின் மனைவி ரத்தினாள் என்பவர் கடந்த புதன்கிழமை அன்று கூலி வேலையை முடித்துவிட்டு மது போதையில் இருந்ததாகவும், பணிக்கம்பட்டியில் கோவில் திருவிழா நடைபெற்று வந்த நிலையில் புதிதாக கட்டப்பட்டுள்ள கழிவுநீர் கால்வாய் பணி நடக்கும் இடத்தில் ஓய்வுக்காக அமர்ந்ததாகவும், அப்போது தவறி கழிவுநீர் கால்வாயில் விழுந்து பலத்த காயங்களுடன் சிகிச்சைக்காக palladam அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்நிலையில் ரத்தினாள் மேல் சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் சாலையோரமாக அமைக்கப்பட்டுள்ள கழிவுநீர் கால்வாய் திறந்த நிலையில் உள்ளதால் அப்பகுதியில் குழந்தைகள், பெரியவர்கள் தவறி உள்ளே விழும் சூழல் நிலவுவதாகவும், முறையான பாதுகாப்பு ஏற்பாடுகளை ஊராட்சி நிர்வாகம் மேற்கொள்ள வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.